மிஸ் ஆனது எஸ் ஆனது புதிய வடிவில் லால் சலாம் ஓடிடியில் பிரம்மாண்ட அனுபவம். ரஜினி ரசிகர்களுக்காக விவரிக்கிறார் ஜானி வித்யாசாகர். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் லால் சலாம் திரைப்படத்தை திரையரங்குகளில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் அது வெளியானது. திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினி, கிரிக்கெட் உலக சூப்பர் ஸ்டார் கபில் தேவ் என்று மாபெரும் நட்சத்திரங்கள் நடித்திருந்தும் திரை ரசிகர்களிடமிருந்து கலப்பமான ஒரு கருத்தே படத்தை பற்றி வந்தது. லால் சலாம் காட்சிகள் இருந்த ஹார்ட் டிஸ்க் காணாமற் போனதால் கையில் இருந்த காட்சிகளை கொண்டே படத்தை முடித்ததாக அப்போது கூறப்பட்டது. திரையரங்குகளில் ஓடிய பிறகு படம் ஓடிடியில் வெளியாகும். அப்போதே பல ரசிகர்கள் ஓடிடியில் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என இருந்தனர். ஆனால் லால் சலாம் இன்னும் ஓடிடியில் வெளியாகவில்லை. தற்போது லால் சலாமின் விடுபட்ட காட்சிகள் கொண்ட ஹார்ட் டிஸ்க் கிடைத்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஐஸ்வர்யா படத்தை மறுபடியும் எடிட் செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் லால் சலாம் புது வடிவில் ஓடிடியில் வெளியாகும் என்பது ரஜினி ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தியாகும். ஏற்கனவே மூன்று, வை ராஜா வை ஆகிய படங்களை இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒன்பது ஆண்டுகள் கழித்து லால் சலாமை இயக்கினார். லால் சலாம் படத்தொகுப்பு நேரத்தில் தயாரிப்பு குழுவின் கவனக்குறைவு காரணமாக கிட்டத்தட்ட இருபது அல்லது இருபத்தோரு நாட்கள் படப்பிடிப்பு செய்யப்பட்ட காட்சிகளை கொண்ட ஹார்ட் டிஸ்க் காணாமற் போனது தெரிய வந்தது. இருபது கேமராக்களை கொண்டு ஒளிப்பதிவு செய்யப்பட்ட பிரம்மாண்டமான கிரிக்கெட் மேட்ச் காட்சிகள் அந்த ஹார்ட் டிஸ்கில் இருந்ததாக கூறப்பட்டது. கிரிக்கெட் மேட்சுகள் அடங்கிய சமீபத்தில் வெளியான ப்ளூ ஸ்டார், லப்பர் பந்து ஆகிய படங்கள் திரை ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றன. தற்போது கிடைத்துள்ள கிரிக்கெட் காட்சிகளை ஏற்கனவே இருக்கும் லால் சலாம் படத்துடன் சேர்த்து முற்றிலுமாக மீண்டும் படத்தொகுப்பு பணி நடைபெறும். ஐஸ்வர்யா முதலில் திட்டமிட்டது போன்றே லால் சலாமின் ஓடிடி வடிவம் இருக்கும். ஆகவே தியேட்டரில் பார்த்த பார்த்ததை காட்டிலும் முற்றிலும் வேறான அனுபவத்தை ஓடிடி கொடுக்கும் என்று ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். லால் சலாமில் ரஜினி முக்கியமான பாத்திரத்தில் நடிக்க விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் இரண்டு ஹீரோக்களாக நடித்திருக்கிறார்கள். Vignesh, Livingston, Senthil, Jeevitha, K S Ravikumar, Thambi Ramaiah போன்ற முக்கியமான நடிகர்களும் இருக்கிறார்கள். தேர் திருவிழா, ஏ புள்ள, அன்பாளனே, திமிரி எழுடா, ஜலாலி போன்ற பாடல்களை இன்னொரு முறை அனுபவிக்க ரசிகர்கள் ஆவலோடு ஆயத்தமாகி வருகிறார்கள். திரையில் ரஜினியும் கபில் தேவும் இணைந்து தோன்றியுள்ளது போன்று ஏ ஆர் ரஹ்மான், தேவா ஆகிய இரண்டு இசை மேதைகளும் அன்பாளனே படத்தில் இணைந்திருக்கிறார்கள். இந்த பாடல் நிச்சயமாகவே ரஜினி ரசிகர்களுக்கு உச்சபட்ச திருப்தியை தரும். லால் சலாமுக்கு இசையமைத்துள்ள ஏ ஆர் ரஹ்மான் புதிதாக சேர்க்கப்படும் காட்சிகளுக்கும் இசையமைக்க இருக்கிறார். புத்தம் புதிய லால் சலாமை ஓடிடியில் பார்க்க ரஜினி ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இதுபோன்ற ரஜினி பட தகவல்களை தவறாதிருக்க தமிழ் பூமர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.